சைவ சமயத்தின் தலைமை பீடமான திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் ஐப்பசி அஸ்வதி நட்சத்திரத்தை ஒட்டி இன்று அன்னாபிஷேக வழிபாடு நடைபெற்றது. அன்னாபிஷேக வழிபாடானது இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் பசி பட்டினி இன்றி மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டியும் நாட்டில் உணவு பஞ்சம் ஏற்படக்கூடாது என்பதற்காகவும் சிவபெருமான் தனது திருமேனி முழுவதும் அன்னத்தால் அலங்கரித்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் வைபவமானது ஆண்டுதோறும் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் சிவாலயங்களில் நடைபெறுவது ஐதீகம். திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் ஐப்பசி அஸ்வதி நட்சத்திரத்தில் ஐதீகத்தின்படி சைவ சமயத்தின் தலைமைபீடமான திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தின் பிரதான பிரகாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அசலேஸ்வரர் சிவபெருமானது திருமேனி முழுவதும் அன்னத்தால் அபிஷேகம் செய்விக்கப்படும். காய்கனிகள் ஆகியவற்றை கொண்டு அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதேபோன்று திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் உள்ள மூலவர் வன்மீகநாதர் மற்றும் சுற்று சிவலிங்கங்களுக்கு அன்னம் சாத்தி தீபாராதனை நடைபெற்றது. அன்னாபிஷேக வழிபாட்டில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டால் இல்லங்களில் அன்னம் தட்டுப்பாடு இல்லாமலும் நோய் நொடியின்றி செல்வம் தழைத்தோங்கும் என்ற ஐதீகத்தின்படி திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டனர்.
ஓம் தேவாமு சோமே தேவானாகும் சவாஹ தேன புனர்பவதி ராஜா தேவதூ ராஜா பவதி ராஜாதிராஜாதிபதக்கசாகினேகே நமோ வயம் வை சமணாய வின்மனே சவேகாமாங்கா மகாமானவத்தும் காமே சவை சமணாய தாது வேதாய வை சமணாய மகாராஜாய நமः. சர்வஸ்யாதே சர்வதே சர்வ தேவதேனாத்மா சர்வம் ஜாதி அசலேஸ்வரமூர்த்தயே நம சிவாய மூர்த்தயே நம தீபம் தர்சயாமி.
சார் இப்படி வாங்க சார்.
ஓம் ஈசான சர்வவித்யானாமேஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதே த்வம் நமோதிபதே த்வம் சிவோம் சர்வஸ்யாதே சர்வதே சர்வ தேவதேனாத்மா சர்வம் ஜாதி சிவாய மூர்த்தயே நம அசலேஸ்வரமூர்த்தயே நம தீபம் தர்சயாமி. ஆனந்தவல்லி நாமஸ்யா சர்வேஸ்வரா இலேசா நமஸ்யா கலாம்பா நமஸ்யா. சிவாய.